அமைச்சருக்காக எனது கார் பறிக்கப்பட்டது. நேர்மையாக வேலை செஞ்சேன், அதுக்கு எனக்கு கிடைத்த பரிசு இது என்று DSP sundaresan மனம் நொந்து பேசினார். மயிலாடுதுறை மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு DSP sundaresan கார் இல்லாமல் நடந்தே செல்லும் வீடியோ இணையத்தில் பரவியது. கார் இல்லாமல், அதாவது ஜீப் இல்லாமல் நடந்தே செல்லும் வீடியோ இணையத்தில் பரவியதை தொடர்ந்து சமூக ஊடகங்களில் விவாதங்கள் எழுந்துள்ளன. இந்த நிலையில் கார் பறிக்கப்பட்டதற்கான காரணம் என்ன என்று DSP sundaresan விளக்கம் அளித்தார். மயிலாடுதுறையில் மதுவிலக்கு பிரிவில் பணியாற்றி வரும் துணை காவல் கண்காணிப்பாளர் சுந்தரேசன் அவர்கள் அலுவலகத்திற்கு கார் அதாவது ஜீப்பின்றி நடந்து செல்லும் வீடியோ ஒன்று சமீபத்தில் சமூக வலைதளங்களில் பரவியிருக்கிறது. இதைத் தொடர்ந்து டிஎஸ்பிக்கு அரசு வாகனம் கொடுக்கப்படவில்லை என்பதால் தான் இவர் அலுவலகத்துக்கே நடந்து செல்கிறார் என்று செய்திகள் பரவலாக பரவியது. இந்த வீடியோ தொடர்ந்து காவல்துறையினரின் மீது சமூக வலைதளங்களில் விமர்சனங்கள் எழுந்தன. பொதுமக்கள் சிலர் உயர் அதிகாரி கூட அரசு வசதிகள் இல்லை என்றால் சாதாரண போலீசார் நிலை என்ன, எப்படி இருக்கும், அல்லது இந்த தமிழக மக்களின் நிலைமை தான் எப்படி இருப்போம், இவர்கள் எப்படி குற்றவாளிகளை பிடிப்பார்கள் என்று கேள்விகளை அடுக்கிக் கொண்டே சென்றார்கள். இந்த செய்தி பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பு அதிகாரிகள் இதற்கான விளக்கத்தை வெளியிட்டுள்ளனர். ஏன்னா இவங்க ஜால்ரானுங்கள்ல, அதனால் DSP sundaresan கார் பறிப்பு, போலீசாரின் விளக்கத்தின்படி அவருக்கு அரசு சார்பு வாகனம் வழங்கப்பட்டது. அது தொழில்நுட்ப கோளாறு, அதான் ரிப்பேர் ஆகிட்டான். அதனால் அந்த ஜீப்பை வாங்கி போய் வச்சுட்டு ரிப்பேர் பண்ணி கொடுக்க போகிறாங்களாம். என்ன மாதிரி ஜாலரா போடுறானுங்க அந்த சரி. சமூக வலைதளங்களில் பரவிய வீடியோ டிஎஸ்பியின் அலுவலக நுழைவு பகுதியை சுற்றியது. அவர் போர்டிகோவிலேருந்து உள்ளே வர்றது தான் நீங்கள் வீடியோவாக எடுத்து பார்க்குறீங்க அப்படின்ட்டு அந்த போலீஸ்காரங்க இதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி போலீஸ்காரனே ஒரு கூட இருக்கும் ஒரு போலீஸ்காரனுக்கு இந்த மாதிரி விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையான நேர்மையான போலீஸ் DSP sundaresan அவர்கள் கூறுகையில், கடந்த 5ஆம் தேதி அமைச்சர் மெய்யநாதன் பாதுகாப்பு பணிக்கு எனது வாகனத்தை கேட்டனர். கான்வாய்க்கு என்னிடம் வேறு வாகனங்கள் கிடையாது. மேலும் கெஸ்டட் ஆஃபீஸரான என்னிடம் உள்ள வாகனத்தை அமைச்சர் கான்வாயில் பயன்படுத்த புரோட்டோகால் கிடையாது. இது குறித்து அவர்களிடம் கூறி மறுத்துவிட்டேன். எனினும் என்னிடம் தொடர்ந்து வாகனத்தை கொடுக்கும்படி கேட்டனர்.
அமைச்சர் மெய்யநாதன் தான் கார் பறிக்க காரணம், நான் எனக்கு ஆர்டர் போட்டு கொடுங்க, எனக்கு எந்த ஒரு நீங்கள் சும்மா வாயில் சொன்னால் நான் செய்ய மாட்டேன், எனக்கு ரிட்டர்னில் ஆர்டர் கொடுங்க, நான் வண்டி ஜீப்பை கொடுக்குறேன் அப்படின்ட்டு சொன்னாராம். உத்தரவு போட்டால் நான் கொடுக்க முடியும் என்று சொன்னேன். உடனே என்னை வாகனத்தை ஒப்படைக்கும்படி கூறினார். இதற்கு நான் மறுத்தேன். உடனே என்னை திருச்செந்தூரில் பந்தோபஸ்து பணிக்கு மாற்றினார்கள். குடமுழுக்கு வந்ததில் அதுக்கு அங்கே அனுப்புனாங்களாம். உடனே நான் அங்கே சென்றேன். பின்னர் எனக்கு அங்கிருந்தும் நிம்மதியாக இருக்க உள்ள திருவாரூர் பந்தோபஸ்து செல்லும்படி உத்தரவு வந்தது. திரும்ப நான் அங்கே போனேன். உடனே நானும் அங்கே சென்று 3 நாட்கள் பணி செஞ்சேன். மயிலாடுதுறைக்கு வந்த பிறகு மீண்டும் எனது வாகனத்தை கொடுக்கும்படி அமைச்சர் மெய்யநாதன் தரப்பில் கேட்கப்பட்டது. பின்னர் எனது வாகனத்தை வாங்கி கொண்டனர். நீ என்ன கொடுக்கறது, நானே எடுத்துக்கிறேன்னு எடுத்துக்கிட்டானுங்க. கடந்த 10ஆம் தேதி வாங்கப்பட்ட எனது வாகனம் இன்று வரை என்னிடம் வழங்கப்படவில்லை. மேலும் பேசுகையில், நான் மதுவிலக்கு பிரிவுக்கு வந்த பிறகு அவர்களால் சாராய சப்ளை தடைப்பட்டு விட்டது. இதனால் லஞ்சம் கிடைக்காமல் 1000 கோடி லஞ்சம் வாங்கி இருந்தார் இல்லவா, அதெல்லாம் தடைப்பட்டு விடவே அவர் அமைச்சர்களுக்கு அவர் மேல் ஆத்திரம் வந்து அவரை இப்படி துன்புறுத்தும் செய்கிறார்கள். நேர்மையான அதிகாரிகளுக்கு இதுதான் தண்டனை போலும். அதேபோல் அண்ணா பல்கலைக்கழகம் குற்றவாளியான ஞானசேகரனை இன்னும் பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள் இந்த தமிழ்நாடு காவல்துறை, ஸ்டாலின் போலீஸ். எனது துறை அதிகாரி ஒருவர் கூறுகையில், விரலை காட்டி கொஞ்சம் வளைந்து கொடுங்கள், இல்லை என்றால் உடைத்து விடுவார்கள் என மிரட்டினார். அந்த அதிகாரி இப்படியா மிரட்டுவது, என் மீது எந்த விசாரணையும் இல்லை என்று தெரிவித்தார். இது சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. ஸ்டாலினுடைய போலீஸ் இப்படி குற்றவாளிகளை பாதுகாக்கும், தனது கட்சிக்காரர்களை பாதுகாக்கவும், சாராய மாமூல் கிடைக்காமல் நல்ல போலீஸ் அதிகாரிகளை அலைக்கழிக்கவும் பந்தாடவும் செய்கிறது. இன்னுமா நீங்கள் இவர்களை நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள்? அடுத்த 5 ஆண்டுகளில் இவர்களுக்கு ஓட்டு போட்டால்
உண்மையான அதிகாரிகள் ஏராளமானோர் இருக்கிறார்கள். அவர்கள் வாயை மூடிக்கொண்டு இருக்கிறார்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு முக்கியமாக ஷேர் பண்ணி விடுங்க. மெயினாக இவங்க இந்த மாதிரி ஆட்கள் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு வந்தால் தமிழ்நாட்டை விற்று விடுவார்கள்.
Thanks for வாட்சிங்.